ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, இந்த முருகனின் வேலை தொட்டு நீ உள்ள வந்ததால் உனக்கான நல்லதுகள் இனி ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இப்போது நான் சொல்லும் இந்த நல்ல செய்தியை கேள், நீ மனமகிழ்ந்து போவாய்.
உனக்கு நல்ல காலம்தான் உனக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பாவக்காலம் முடிந்து புண்ணிய காலம் உனக்கு நடக்க ஆரம்பித்திருக்கிறது. நீ செய்த புண்ணியத்திற்கேற்ப பல பல நற்பலன்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் நீ விட்டுவிடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவெடு. வாழ்க்கையை நீ எதிர்கொள். உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க உன்னுடைய அப்பன் முருகன் நான் உனக்கு துணை இருக்கின்றேன். தினமும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. என்ன குழப்பம் வந்தாலும் நீ எடுக்கும் முடிவு சரியானது என்று இந்த முருகன் மேல் பாரத்தை போட்டு நீ நம்பு. என்ன குழப்பம் வந்தால் என்ன, நீ எடுக்கும் முடிவு சரியானதே. உன் எதிர்காலம் நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து எடுக்க இருக்கின்றாய் அல்லவா? அதனால் உனக்கு நன்மையே நடக்கும். எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படாமல் நேரடியாக போய்கொண்டே இரு. சில பயணங்கள் மற்றும் மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. எல்லாம் உனக்கே நன்மையாக செய்யும்படி அது அமையப் போகிறது. என் பிள்ளையே, எப்போதும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு மட்டும் இரு நீ. அது போதும். அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கும். மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் எது சரியானதோ அதை நீ செய்து கொண்டே வா. இந்த முருகன் இருக்கும்போது உனக்கு எதற்கு பயம்? உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். இந்த என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக நீ எங்கு போனாலும் இருக்கும். எது செய்தாலும் அது உனக்கு நல்லதாக செய்யும்படி அது உன்னை மாற்றி அமைக்கும். கவலைப்படாமல் மனதில் ஏற்படும் சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் நேர்மறை சிந்தனைகளோடு மட்டும் உன்னுடைய கவனம் எப்போதும் இருக்க வேண்டும். எந்த பயணத்தில் நீ செல்ல விரும்புகிறாயோ அதே பாதையில் அந்த பயணத்தை நீ தொடங்கு. அது உனக்கு தெளிவான முடிவோடு நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரும். உன் வாழ்க்கையை முடிவெடுத்து, சரியாக முடிவெடுத்து எதிர்கொண்டு பார். எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும்.
சற்று நீ பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனதை ஒருநிலைப்படுத்திப்பார். உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் எல்லாமே உன் கண்களுக்கு புலப்படும். நீ அவசரப்படுவதால் எல்லாமே உன் கைவிட்டு போகும்படியாகிவிடும். அதனால் அவசரப்படாதே. எனக்கு கிடைக்கும் என்று நம்பு, எனக்கு வரும் என்று நம்பு, எல்லாமே நன்மைக்கே என்று நம்பு. எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை நீ உருவாக்க வேண்டும். எதுக்குமே பயப்படாமல் நம்பிக்கையோடு செய். உனக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளை மட்டும்தானே சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது எனக்கு புரிகிறது. நீ சற்று நிதானமாக யோசித்துப்பார்.
இதுவரை நீ தோல்விகளையே சந்தித்தாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோமா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். விடைகள் உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கு பின் முரணாக எண்ணங்களில் நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். அப்போதுதான் உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகளை கண்டுபிடிக்க முடியும். உன்னால் தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே. இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் இருக்கிறது என்பதை நம்பு. நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமெனில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எத்தனைகள் தடைகள் வந்தாலும் அதை நீ தைரியமாக எதிர்கொள். தோல்விகள்தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை உணர்ந்து கொள். மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்துமே கூடிய விரைவிலேயே நிறைவேறப் போகிறது. நீ வருத்தப்படுவதால் இங்கு எதுவுமே மாறப்போகாது. இதுதான் உண்மை. நீ வருத்தப்படுவதால் என்ன மாறும்? உன்னுடைய நிம்மதி மட்டும்தான் மாறும். உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே மாறும். மற்றபடி எதுவும் நடக்காது. நீ கேட்டது கிடைக்காது. நீ வருத்தத்தை விட்டால் மட்டுமே, வருத்தத்தை விட்டுவிட்டு நீ எழுந்து வந்தால் மட்டுமே இது எல்லாம் நடக்கும். உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி நீ பயணப்படு. அதை அடைய உனக்கு நிச்சயமாகவே நான் துணை இருப்பேன். நான் உன்னுடைய அப்பா. உன் அப்பாவின் துணை உனக்கு என்றுமே இருக்கும். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வை. நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்வின் நன்மைக்காக மட்டுமே. என்னை நீ அலட்சியம் செய்யாதே. வாழ்வில் நீ விரும்பிய நிலையை நிச்சயமாகவே அடைவாய். கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். உன்னோடு எப்போதும் எங்கெங்கும் என்றுமே இருப்பேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லது நடக்கும்படி நான் நிச்சயம் செய்வேன். என் பரிபூர்ண அருள் முழுவதையுமே நான் உனக்கு தருகிறேன். என் அன்பு பெற்ற என்னுடைய பிள்ளை நீ. உனக்கு முழுவதுமாக என்னுடைய ஆசியும் அருளும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். நீ உன் மனதிற்குள்ளே எத்தனை நாட்கள் தான் இப்படி அழுது அழுது புழுங்கிக் கொண்டே இருக்கப் போகிறாய்? எத்தனை கஷ்டங்களை உன் மனதிற்குள் சுமந்து கொண்டே இருக்கப் போகிறாய்? உன்னுடைய குமுறல் யாருக்கும் கேட்கவே கேட்காது. நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முறையாவது என்னை பற்றி நீ யோசித்து பார்த்தாயா? என்னுடைய ஞாபகம் உனக்கு வரவே இல்லையா? உனக்காகத்தானே உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். ஏன் நீ என்னை மறந்தாய்? உன் அப்பாவை நீ மறக்கலாமா? மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்ற உன் குமுறல் என் செவிகளுக்கு எப்படி எட்டாமல் இருக்கும்? உனது வலிகள் எல்லாமே பறந்து போகும். நீ கவலைப்படாதே. அவைகள் உன்னை முள் போல குத்தும் அளவிற்கு இருக்கலாம். ஆனால் அவற்றை அகற்ற நான் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை நீ மறக்கவே கூடாது. என்னை நீ மறக்கவே கூடாது. கஷ்டம் என சொல்லிக் கொண்டு இருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் மேலும் கடினமாகத்தான் இருக்கும்.
படிகளில் மேலே அடி எடுத்து வைக்கும் போது உன் கால்களின் வேகத்தை நீ கவனி. அதே போல நீ கீழே அடி எடுத்து வைக்கும் போது உனது அடிகளை நீ பார். இரண்டு ஒன்று போலத்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கிறது. வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாமே உயர்வாகத்தான் இருக்கும். அதே போல மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கிய அடிகள் வரத்தான் செய்ய வேண்டும். வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது யதார்த்தம்தான் எல்லோருக்குமே. ஆனால் அதை நீ புரிந்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு நிறைய கடினமான விஷயங்கள் வந்தாலும் அதை நீ தாண்டி வந்தாக வேண்டும். தாண்டி நீ அடிகளை எடுத்து வைத்தாக வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாய மணி என்பதை நீ மறந்து விடாதே. அந்த மணியின் சத்தம் உனக்கு கேட்டால் உடனடியாகவே அதை நீ நிறுத்திவிடு. போகும் அடிகள் சரிதானா சரிதான் என்பதை தெரிந்து கொண்டு அதன் வழியே போ. போகும் அடிகள் சரிதான், அவைகள் உனக்கு சரியாகத்தான் தெரியும் என்றால் மட்டுமே அங்கு செல். போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்கு எழும் எச்சரிக்கை மணியாய் உன்னுடைய அப்பாவின் குரல் என்றுமே இருக்கும். அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்கு உள்ளேயே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அது என்னிடமிருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா. என் கையை தருகிறேன். என் பலத்தின் மொத்தமாகவே உன்னிடம் நான் தருகிறேன். அது கொண்டு என் கையை பிடித்து நீ மேலே ஏறி வா. காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லுவது என்று உனக்கு நான் கூறுவதன் காரணம் உனது பொறுமையும் நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் நிலைத்து நிம்மதியான வாழ்வை வாழ்வதற்காகத்தான். என்றுமே என் அரவணைப்பில் வளர்ந்து நீ வாழ்வாய். சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை நீ வாழ்வாய். உனக்கு துணையாக உன் அப்பன் ஈசன் நான் இருக்கிறேனே. என் மீது உனக்கு பயம் இல்லையா? நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்கிறேன். எத்தனை முறை சொன்னாலும் இப்படியே வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது? நீ எழுந்து மேலே வா. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ இன்னும் உன் இழப்பை நினைத்தே வருந்து கொண்டிருக்கிறாய். உன் இழப்பு என்பது மிக பெரியதுதான். ஆனால் அதற்காக அதையே நினைத்து கொண்டிருக்காதே. உன்னிடம் இருந்து போன எந்த பொருளுக்காகவும் நீ வருந்தாதே. என்றோ ஒரு நாள் அது உன்னை விட்டு போகத்தான் போகிறது. அல்ல, நீ அதை விட்டு போகத்தான் வேண்டும். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அது கடவுளாக இருந்தாலும் சரி, கடவுள் மனித ரூபத்தில் வந்தாரும் அவளும் ஒரு நாள் போகத்தான் போகிறார்கள்.
அதனால் யாரும் இங்கே நிரந்தரம் கிடையாது. ராஜாக்கள் நிச்சயம் கூலிகளாக ஆவார்கள், கூலிகள் ராஜாக்கள் ஆவார்கள். இந்த உலகத்தில் என்னுடைய காலச்சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாமே உலக இயல்பு. எது உன்னிடமிருந்து பறிக்கப்படுகிறதோ அதை போன்று 1000 மடங்கு உனக்கு கிடைக்கும். அதற்கு நான் பொறுப்பு. அது கிடைக்க நீ தைரியத்தோடு முதலில் இருக்க வேண்டும். உன் அப்பன் நான் சொல்கிறேன், என் பேச்சை கேள். எல்லோருக்கும் எல்லாமும் வரத்தான் போகிறது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் இந்த உலகில் இன்ப துன்பங்களில் நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய். மாறாக எல்லாவற்றையுமே நடுநிலையோடு நின்று கவனித்து வருவாய். எல்லாம் புரிகிறது, ஆனால் இன்னமும் எனக்கு கஷ்டம் தொடர்கிறது என்று மீண்டும் மீண்டும் என்னிடம் கேட்காதே. நான் என்ன செய்வது என்ற கேள்வி உன் மனதில் எழுகிறது அல்லவா? அதை இன்றோடு அடியோடு அழைத்து விடு. ஒருவேளை நீ தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிக்க நேர்ந்தாலும் இதுவும் அப்பனின் அனுகிரகம் என்று நினைத்துக்கொள். அந்த சிவனன்றி எதுவுமே அசையாது என்பதை நீ புரிந்து கொள். இந்த துன்பம் உனது கடந்த காலத்தவருக்கு நீ கொடுத்துள்ள விலை என்பதை நீ உணர்ந்து கொள். எப்போது சிவன் சிவா சிவ சிவா என்று நீ வந்தாயோ அப்போதே உன்னுடைய துன்பங்கள் எல்லாவற்றையுமே நான் குறைக்க ஆரம்பித்து விட்டேன். நீ பயப்படாதே. நான் எப்போதுமே உன்னுடன் தான் இருக்கிறேன். உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருப்பேன். என் துணை உனக்கு எப்போதுமே இருக்கும். நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உன் கூடவே நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ கூப்பிடாமலேயே உனக்கு முன்னே நான் வருவேன். தைரியமாக இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட்டு விடவே மாட்டேன். என் வார்த்தைகளை நம்பு. இது அப்பன் சிவனின் வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. வாக்கு கொடுத்தால் நடந்தே தீரும்.
உன்னுடைய மன குழப்பம் அறிந்து, உன்னுடைய மன கஷ்டம் அறிந்து, உன் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக மனக்குழப்பத்தில் இருக்கும் உன்னிடம் நான் பேச வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தைக்காக நான் ஓடி வந்திருக்கிறேன். தங்கமே, நான் சொல்வதை கொஞ்சம் கேள்.
என்னுடைய மகளே, உன் மனதிற்குள்ளே நீ அழுது கொண்டிருக்கும் உன்னிடம் ஒன்றை நான் கூற வந்திருக்கிறேன். உன்னோடு நான் பேச வேண்டும். நான் சொல்வதை கேட்பாயா? நீ மனதிற்குள்ளே 1000 சோகங்களை மறைத்து கொண்டு மௌனமான கண்ணீருடன் மனதில் மருங்கிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு நான் மனமிட்டு பேசுவேன் என்று நான் வந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை கண்களை மூடி முழுமையாக கேள். என் தங்கமே, உன் கண்ணீரை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து நீ உட்கார்ந்து கொள். உன் கஷ்டத்தை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கே போகப் போகிறேன்? நீ மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள்.
துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர அதை நினைத்து எந்நேரமும் புலம்பக்கூடாது. அதையே மனதில் வைத்துக்கொண்டு திறம்பட செயல்பட வேண்டும். எப்போதுமே எந்த நாளுமே நீ கவலை மட்டுமே கொள்ளாதே. எல்லாவற்றிற்குமே காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். இந்த உலகத்தின் நியதிப்படி தக்க சமயத்தில் அது பாடம் புகட்டும். எப்போதும் தோல்விகளையே சந்திக்கிறேன் என்று வருந்தாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி செல். தொடர் முயற்சி வாழ்வில் நீ நினைத்ததை தொடர்ந்து நிறைவேற்றி தரும். நிச்சயமாகவே எந்த நிலையிலுமே நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். தோல்வி, அவமானம், அவமதிப்பு இவற்றின் அனுபவங்களை எல்லாம் நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நினைப்பிலேயே எல்லா நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்காகவுமே நீ பயப்படாதே. எதற்காகவுமே நீ கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயமாகவே நீ வெற்றி அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலையிலுமே உன்னுடைய அப்பா, உன்னுடைய சாயப்பா நான் துணை இருப்பேன். என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு. வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமல் வெளித்தோற்றத்தை வைத்து கற்பனையில் லயித்து கொண்டிருக்காதே. உன்னுடைய கனவுகளும் கற்பனைகளும் எதிர்பார்ப்புகளும் தவறு என்று நான் சொல்லவில்லை. அவை உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்காகத்தான் நான் விதி மற்றும் மாயையிடம் உனக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். உணவு கனவுகளும் கற்பனையும் கலந்து போகாமல் கலைந்து போகாமல் உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். சில எதிர்மறையான விஷயங்களும் இப்போது நடந்து கொண்டிருக்கலாம். சிலரின் உண்மையான முகங்கள் உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. என் வார்த்தைகளின் அனுபவத்தை கேள். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூற வருவது என்ன என்று உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்க மாட்டேன் நான். இப்போது உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், ஆசைகள் என எல்லாம் பலிக்குமா பலிக்காதா, நடக்குமா நடக்காதா என குழம்பிக் கொண்டிருக்காதே. உன் வாழ்விற்கு எது நல்லதோ, எதிர்காலத்திற்கு எது மகிழ்ச்சி அளிக்குமோ அந்த விஷயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளைக்கு எந்த பாதகமான சூழ்நிலையும் நான் அனுமதிக்க மாட்டேன். எனவே உனக்கு எது வேண்டும் என்று என்னிடம் முறையிட்டு விட்டாயல்லவா? உனக்கு வேண்டியதை நானே தருகிறேன். வாழ்க்கை என்பது மிகவும் எளிமையானது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே திரும்ப நாம் பெற்றுக்கொள்கிறோம். நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன.
உழைப்பின் வலிமையை உயர உயரத்தான் புரிந்து கொள்ள முடியும். உண்மையான அன்பின் பாசத்தை பிரிய பிரியத்தான் உணர முடியும். சொல்கின்ற எண்ணங்களை செயலாக்கினால்தான் வெற்றியை பெற முடியும். வருகின்ற காலத்துக்காக காத்திராமல் இன்றே செயல்பட்டால் வெற்றி உனக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். உற்சாகமான காலை பொழுதை சந்தோஷமாக அனுபவி. இனி வரும் நாட்கள் எல்லாமே உனக்கு சந்தோஷமாகவே மாறும். உன் மனதிற்குள்ளே அழுது புலம்பிக் கொண்டிருக்காதே. என் மகளே, என்னுடைய தங்கமே, நீ எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்பாய். என் பேச்சை கேட்டு நான் சொல்வது போலவே செய்துவிடு. நீ நன்றாக இருப்பாய். சில நேரங்களில் நாம் எடுக்கும் பிழையான முடிவுகள் கூட நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கும். தெரியுமா? நாம் யதார்த்தமாக எடுக்கும் முடிவே நம்முடைய வாழ்க்கையை தீர்மானித்துவிடும். நல்லபடியாக நீ மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. உன்னுடைய மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. இன்று நீங்கள் அனுபவிக்கும் மிக பெரும் வலிகளே நாளை உங்களின் மிக பெரும் பலமாக மாறிவிடுகிறது, பாலமாகவும் மாறிவிடுகிறது. முயற்சிக்கு முன்னால், உங்களுடைய முயற்சிக்கு முன்னால் கேலிகள், கிண்டல்கள், துரோகங்கள், சோகங்கள், காயங்கள், சோதனைகள், தோல்விகள் என எல்லாமே இருக்கும். அவை யாவும் தோற்று ஒரு நாள் மாய்ந்து மடியும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அனுபவிக்கும் மிக பெரிய வலிகள்தான் நாளை இவற்றை எல்லாமே தோற்கச் செய்யும். இன்பம் வரும்போது அதை பற்றி சிந்தனை செய்யாதே. அது போகும்போது அதை பற்றி சிந்தனை செய். யாருக்குமே உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். நீயும் கொஞ்சம் நடிக்க கற்றுக்கொள். வாய்ப்பு என்பது பறித்து கொள்வதில்லை, திறமையால் நாம் தேடிக்கொள்வது. திறமையில் கவனம் செலுத்து, வாய்ப்பு உன்னை தேடி வரும். கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்றும் தான் மனிதனை வீணாக்கிவிடும். கஞ்சத்தனமும் இருக்கக்கூடாது, தான் என்கிற தற்பெருமையும் இருக்கக்கூடாது, எல்லாமே எனக்கு வேண்டும் என்ற பேராசையும் இருக்கக்கூடாது. எதுவுமே புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் புரியும் போது அந்த வாழ்க்கையே முடிந்து விடுகிறது. உன் தவறை நீ உணரும் போது, நீ அமைதியாகும் போது தாழ்வதில்லை, உயர்ந்து போகிறாய். பிறந்து விட்டோம் என்று நினைத்து வாழாதே, இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழ்ந்து பார். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டு இருப்பதை விட நீ முயற்சி செய்து பார். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அது ஒரு அனுபவம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைதான். நீ மற்றவர்களால் தூக்கி எறியப்படும் ஒவ்வொரு பொழுதும் காகிதமாக கீழே விழக்கூடாது. விதையாக கீழே விழுந்து மேலே எழ வேண்டும், மீண்டும் முளைக்க வேண்டும். தள்ளாடு வயது வரும் முன்னே உனக்கென நீ சேர்த்துக்கொள். தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம்.
ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது உன்னுடைய மனம் உடைந்து சிதறிவிடும். நீ சிறிதும் யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும். உன்னுடைய எண்ணங்களையும் கனவுகளையும் நிறைவேற்றுபவன் நானே. அதற்கு முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். நீ நன்றாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். என் ஆசி உனக்கு எப்போதுமே உண்டு.